Welcome to Sasi media. இந்த வார கேப்டனாக வந்து கமருதீன் ஆயிட்டாங்க, ஒரு சிலர் வந்து பார்வதி ஆயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வதந்தியை கிளப்பி அடித்து விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது இன்றைக்கி வீக்கெண்டு இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு நடக்க போகிறது இன்னும் வந்து யாருக்கும் அப்டேட்லாம் வரல நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இங்கே ஒவ்வொருத்தவனா ஒன்று ஒன்றா அடித்து கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சரி, என்ன தான் நடந்திருக்கு? ஏன்னா கேப்டன்ஷிப்புக்கு வந்து ஒருத்தர் தான் நிற்கிறாப்புல அமித்து. அப்போ அடுத்த வாரம் கேப்டன் யார், நாமினேஷன் என்ன, இப்படி நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பேசலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அதாவது புழுவலாம், ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே புழுவக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய ரிவ்யூவர் என்ன பண்ணுறாங்கன்னா, நான் எல்லாரையுமே சொல்லலை, நியாயமாக நடந்துக்கிற நிறைய பேர் இருக்காங்க. அவன் வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருப்பானுங்க. நீ இன்னையிலேருந்து நாளை இப்போலேருந்து காலைல வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவனுங்க ஒரு ஒரு பத்து வீடியோ போட்டுருவாங்க. அது பத்துமே பொய்யாக தான் இருக்கும். என்னென்னா கேப்டன்ஷிப் பற்றி அமித் தான் இருக்காப்புல, அதுக்கான எந்த ஒரு தகவலும் வரல. இவர் சொன்னார்ல கமருதீன், ஒயில் கார்டு வருவாங்க, ஒயில் கார்டை வச்சு ஒரு கேம் ப்ளே பண்ணி ஒரு சண்டைலாம் கூட போச்சா, அந்த மாதிரி பெஸ்ட்டு ஒஸ்ட்டு இந்த பெஸ்ட்டு இந்த வாட்டி இது பண்ணலை. அதுக்கு டீம் வந்து ஒரு பிளான் வச்சுருப்பாங்க. மேபி அது என்னவா வேணால் இருக்கலாம். அந்த பிளான் வந்து இன்னும் வெளியில் தெரியல. அதுக்குள்ளே கமருதீன் ஆயிட்டான், கமருதீனை வந்து இது பண்ணிட்டாங்க, ஒருத்தவன் வந்து பார்வதி ஆயிட்டான்ட்டு முட்டு கொடுங்கடா, வேணான்னு சொல்லலை. அதுக்காக இப்படியா? கேப்டன்ஷிப் பொறுத்த வரைக்கும் இன்னும் முடிவுகள் எதுவும் எடுக்கப்படலை. நாளைக்கு தான் தெரியும் நமக்கு. ஏன்னா அவங்க டீம் வந்து என்ன முடிவு வச்சுருக்காங்க, ஒயில் கார்டு வந்து அனுப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. டீம் வந்து புதுசாக ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்க. ஏன்னா வீக்லியோடைய அந்த வீக்லி டாஸ்க் இருக்குது இல்லையா, எல்லாம் இந்த வாரத்தோடு முடிய போகிற ஒரு வாரம் இதுதான் கடைசி வாரம். இதுக்கப்புறம் ஜென்ரல் வீக்காக தான் இருக்கும். அடுத்த வாரம் ஃபேமிலி வீக்கா, அப்புறம் ஃபேமிலி வந்துட்டு போனால் என்ன நடக்கும், டிக்கெட்டு ஃபினாலே நடக்கும். அப்புறம் பணத்தை எடுத்துகிட்டு யாரா போகிறீங்கம்பாங்க. அப்புறம் ஃபைனல் வீக், அவ்வளவுதான். இது ஜென்ரலாக நம்ம பார்த்தோம்னா இது கடைசி வாரம். இதுக்கு மேபி எல்லாரையும் கலந்துக்க சொல்லலாம், எல்லாரும் கலந்துங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பெஸ்ட்டு தேர்ந்தெடுக்கலை அப்படின்னாவே கேப்டனை வந்து எல்லாரையுமே தேர்ந்தெடுக்க, எல்லாரையுமே நின்று விளையாட வைக்கிறது அதுதானே. இல்லைனா அவங்க ஸ்பெஷல் பர்மிஷன் யாருக்காவது கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுடைய விஷயம் தானே, அவங்களுடைய விஷ் டீம் என்ன நினைக்குதோ அதுதான் அங்கே நடக்க போகுது. ஓகேங்களா? அதனால் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை, இவர் தான் அவர் தான்னு. மற்றபடி அவங்க என்ன ஒரு சிலர் வந்து கமருதீன் ஆகிட்டாருன்றாங்க. நான் ஏன் நான் கேட்டவங்கள்ட்ட அந்த மாதிரியான தகவல் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதியை மாற்றுங்க, அவர் வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சிலர் ரிவ்யூவரே சொல்கிறாங்க. இப்போ என்ன அவர் அனுப்பிட்டான்னு நீங்கள் போய்வீங்களா சார்? நீங்கள் போய் பண்ணுறீங்களா? உங்களை உள்ளே விடுவாங்களா? ஆ, விஜய் சேதுபதிக்கு ஹோஸ்டிங் வரல, நீ வெளியில் போ, இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்க, அங்கே என்ன நடக்குதோ அதுக்கு ரிவ்யூ கொடுத்துட்டு போயிட்டே இரு. விஜய் சேதுபதியை மாற்றுங்க, ஏன் நீ போ நீ நீ போய் பண்ணுறியா? ஆ, உன்னை உள்ளே விடுவாங்களா முதல்ல?
எந்த அளவுக்கு இவனுங்க வந்து விஜய் சேதுபதியை மட்டம் தட்டணுமோ, அதாவது நேற்று நடந்ததை நல்லா யோசிச்சு பாருங்களேன். கமருதீன் பார்வதியை வந்து அடிக்கிற மாதிரி அடித்து கொஞ்சம் வந்து காப்பாற்றினார், ரைட்டா? அதுக்கப்புறம் அந்தாண்ட பாருங்களேன், கானா வினோத்தை போட்டு அடித்தார், அமித்தை போட்டு அடித்தார், ரைட்டா? அதுக்கப்புறமேட்டுக்கு யார் அடித்தார்? அவ்வளோதான், பெருசாக வேறு யாரையுமே வந்து இது பண்ணல. இதுவும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜி தான். டீம் ப்ளஸ் விஜய் சேதுபதியோடைய முடிவு என்ன அப்படின்னா, பார்வதி கமருதீனை போட்டு ரொம்ப அடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சிம்பதி ஓட்டு வந்து கிரியேட் ஆகிடும். நேற்று முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்வதியை போட்டு வெளுத்து வாங்க போகிறாரு, ரெட் கார்டு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து அந்த அளவுக்கு போட்டு அடித்தாங்க என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய அந்த சிம்பதி ஓட்டு இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அதிகமாயிரும். அதை வந்து அதில் வந்து நம்ம அவங்களுக்கு முட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் ரொம்ப அடிக்காமல் ஒரே ஒரு இதில் மைக்கை மட்டும் கைட்டு வச்சுட்டு கத்தி பேசுங்கன்ற மாதிரி விட்டுட்டு போயிட்டார். அப்போ நீங்கள் கேட்கலாம், அமித்தை போட்டு அடித்தாராங்க, அமித்தை போட்டு அடித்தார், அவர் என்ன தப்பு பண்ணார் அப்படின்னா, அதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அமித்தை அடிக்கும்போது அமித்துக்கான ஓட்டுகள் எகிரும், புரியுதா உங்களுக்கு? இப்போ அமித்து மேலே தப்பே இல்லைங்க, அவரை போட்டு அடிக்கிறாரு, ஓட்டு போடு, அவ்வளோதானே. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த கோவத்தில்? ஓட்டு போடுவோம், அவ்வளோதான். அவங்களுக்கு அதான் வேணும், அமித்தை மேலே கொண்டு வரணும். ஏங்க அமித்னா, அமித்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான சே சேனல் ப்ராடக்ட் அமித்து. கானா வினோத்து, கானா வினோத்துக்கு அவர் பண்ணது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளூ தான் கொடுத்தாரு, அடிக்கலாம் இல்லை. கானா வினோத் நீ வீணாக போயிட்டு இருக்க, உன் ஓட்டுகள் கம்மியாகிட்டு இருக்கு, மேலே ஏஞ்சுவான்னு ஒரு குழு தான் கொடுத்தாரு. அதே போல் சபரி கேமோட டைமென்ஷனையே போன வாரம் அவர் மாற்றிருக்காரு. அதை வந்து பல பேரால் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறது தான். என்னங்க அப்படி மாற்றிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்கிறோம் பாருங்கள். அதாவது கமருதீன் கானா வினோத்துக்குள்ளே மூட்டி விட்டார். கானா வினோத்திட்ட ஒரு வார்த்தை சொன்னார், கானா வினோத் உன்னை அவன் நண்பனாக பார்க்கலடா அப்படின்ட்டார் ஓப்பனாக. இனிமே வந்து கானா வினோத்தில் எவ்வளோ சொல்ல முடியும், உன் கேம் அவன் வந்து ஸ்பாயில் பண்ணுறான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. உனக்கு வந்து ஓட்டுகள் கம்மியாகுது, நிறைய குழு கொடுத்துட்டாரு. இப்போ கானா வினோத் உண்மையாகவே சிந்திக்க தெரிஞ்ச மனுஷனாக இருந்தால் ஒன்றே ஒன்று தான் பண்ணும், கமருதீனை விட்டு வெளில தான் வரணும். கமருதீன் ஏதாவது பண்ணால் போய் தப்புன்னு தட்டி கேட்பான், அங்கே ஒரு பிரச்சனை வரும், ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேருக்கும் மோதி விட்டார். இந்த பக்கமேட்டுக்கு பா நேற்றே அவன் ஒரு முடிவு எடுத்துட்டான் கமருதீன், பார்வதி வேண்டாம் நமக்குள்ள இனிமே ஒதுங்கி நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவன் முடிவு எடுத்துட்டான். ஆனால் பார்வதி விடலை, நீ ஒன்று ஆஃப் பண்ணினா ஆஃப் பண்ணு, ஆன் பண்ணினா ஆன் பண்ணு, சும்மா வந்து இடையில இடையில வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காத என்கிட்ட, எனக்கு வந்து இது பழகுன ஒரு விஷயம். ஓப்பனாகவே சொல்கிறாங்க அவங்க, எனக்கு இது பழகுன ஒரு விஷயந்தான் தம்பி, வாரம் வாரம் என்னை அடிக்கிறது தான் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க அவங்க. ஆனால் இவன் வந்து ஒரு முடிவு எடுத்து வெளியில் வந்தானா பார்வதிக்கு அவனுக்குமே ஒரு முட்டல் மோதல் வரும், சொல்ல முடியாது. இவன் பார்வதியை விட்டு வெளியில் வந்து அரோரா கூட ஒரு ட்ராக் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அவன் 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 அவனை இந்த விஷயத்தில் நம்பவே முடியாது, பொண்ணுங்க விஷயத்தில் எப்படி வேணால் வருவான் அப்படிங்கிறது தான். சிலர் வந்து சொல்கிறாங்க கமருதீனுக்கு வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டாரு, கமருதீனை வந்து அவர் வந்து கேள்வியே கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. தப்பு செஞ்சவனுக்கு ஓவராக முட்டு கொடுத்தாதான் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறீங்களோ அவங்களுக்கு அதிகப்படுத்துவீங்க. இதுவும் கேமை பார்க்க வைக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது க கமல் சார் வந்து இதில் பண்ணிக்கிட்டே இருந்தார். நாலாவது சீசனில் பண்ணார். பாலாஜி முருகதாஸுக்கு ரொம்ப முட்டு கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஏழாவது சீசனில் மாயாவுக்கு முட்டு கொடுத்த மாதிரி இருக்கும். அதனால தான் ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு ஓட்டு விழுந்தது. அந்த மாதிரி தான் இதெல்லாம். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், விஜய் சேதுபதியை வந்து குறை சொல்கிற குறை சொல்கிறேன்னா உனக்கு வந்து மீடியா பற்றி சரியாக புரிதல் இல்லை. மேபி நான் வந்து மீடியாக்குள்ளே தான் இருக்கேன், அதனால சொல்கிறேன். ரியாலிட்டி ஷோவாக இருக்கட்டும், வெப் சீரிஸாக இருக்கட்டும், மூவியாக இருக்கட்டும், சீரியலாக இருக்கட்டும், ஃபைனலாக யார் முடிவு எடுப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீ விஜய் சேதுபதியாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம். முடிவு எடுக்கிறது டைரக்டர் மட்டும்தான். டைரக்டர் நினைக்கிறது மட்டும்தான் அங்கே நடக்கும். விஜய் சேதுபதியே கோவப்பட்டு நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, நான் ஒரு முடிவு முடிவு பேசுகிறேன்னு ஒரு விஷயத்தை பேசிட்டு போகலாம். அங்கே எடிட்டர் கட் பண்ணுறது கிடையாது, புரியுதா உங்களுக்கு? எடிட்டர்லாம் உட்காந்து கட் பண்ண முடியாது. அங்கே டைரக்டர் சொல்லணும், இந்த இதுதான் உள்ளே வரணும், இதுதான் இது வரக்கூடாதுன்றதை அவர் அவர் நோட் பண்ணி கொடுக்கறது மட்டுமே அங்கே வரும். அதனால் விஜய் சேதுபதிக்கு ஹோஸ்டிங் வரல, அவர் தூக்கி தள்ளி போடுங்க அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த டைரக்டர் எடுக்கிற முடிவு தான். அவர் தான் டீமோடைய ஹெட்டுகிட்ட பேசுவார். டீம் ஹெட்டுன்னு ஒருத்தர் இருப்பார். இந்த பக்கம் டைரக்டரு, அந்த பக்கம் மட்டுக்கு விஜய் சேதுபதி. இதில் யாருடைய முடிவு வந்துன்னா அந்த டீம் ஹெட்டுக்கிட்ட வந்து ஒரு சில ஐடியா, இதை பண்ணுங்க, டிஆர்பி ஏற்றுங்க, இது கம்மியாக இருக்குது, இதை இது பண்ணுங்க அப்படிங்கிறது டீம் ஹெட்டு வந்து ஒரு விஷயம் சொல்லுவார். விஜய் சேதுபதிக்கும் அவ்வளோதான் புரிதல் இருக்கும். அவரை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பேரை கொஞ்சம் காப்பாற்றணும், டிஆர்பி அதிகமாக இருக்கணும், என் பேர் டேமேஜ் ஆகக்கூடாது, இவ்வளோ தான் அவராலலாம் எடுக்க முடியும். அவர் வந்து விஜய் சேதுபதியெல்லாம் உட்காந்து தினைக்கும் எபிசோடெலாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு இருக்கிற வேலைக்கு அவர் உட்காந்து இதை பார்த்துக்கிட்டு இருப்பாரா? அவருக்கு வந்து மெசேஜ் மட்டும்தான் கொடுக்கப்படும். ஒரு சில கிளிப்பை போட்டு காமிப்பாங்க, சார் இது நடக்குதுன்னு. அதை தாண்டி பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வச்சு அவர் பார்க்கலாம், இல்லை அவர் டீம்லேருந்து அவங்க ஒய்ஃப் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்து சில விஷயங்கள்லாம் சொல்லலாம். இவ்வளோ தான் நடக்குமே தவிர வந்து அவர் மேலே குறை சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எபிசோடு டைரக்டர் எடுக்கிற அந்த ஃபைனல் முடிவு தான், அதன்படி தான் இங்கே இங்கே எல்லாமே நடக்கும். சரி, அதன்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த வாரம் போட்டிருக்கிறது எல்லாருமே ஒரு கேமை மாற்றி விடுறதுக்கான பிளான் தான். ஏற்கனவே கமருதீனுக்கும் பார்வதிக்கும் மூட்டி விட்டாச்சு, கமருதீனுக்கும் கானா வினோத்துக்கும் மூட்டி விட்டாச்சு. ஓகேவா? இப்போ இன்னொரு விஷயமும் பண்ணி விட்டுருக்காங்க. ஆப்போசிட் அன்பு கேங்குக்கு பாருங்களேன், அன்பு கேங்கை ஒன்றுமே சொல்லாமல் இந்த பக்கம் மேட்டுக்கு இந்த வம்பு கேங்கில் இருக்கவங்களாம் வார வாரம் தொடர்ந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. நல்லா கவனிக்கிறீங்களா? அன்பு வம்பு கேங்லேருந்து எல்லாருமே போயிட்டானுங்க. அதாவது சாண்ட்ரா, பார்வதி, கமருதீனு, இந்த பக்கம் அந்த டீமில் இருக்க எல்லாரையுமே அப்போ ரம்யா புதுசாக சேர்ந்தாங்க, அவங்களும் அனுப்பி விட்டாங்க. இப்படி ஒரு ஒருத்தங்கள அனுப்பி விட்டுட்டு இருக்காங்களா? அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, வியானாவை அனுப்பி விட்டாங்களா? வியானா அனுப்புனதுக்கப்புறம் என்னாச்சு? எஃப்சி ஆதிரை இவங்களுக்குள்ள முட்டல் மோதல் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆதிரை பற்றியா ஆதி ஆதிரை என்ன எடுப்பாங்க அப்படின்னா, நீ வந்து என்னையும் முடிச்சு விட்ட. இந்த பக்கம் சவரிக்கிட்ட ஒரு குழு கொடுத்துருக்காரு. அதாவது அவருக்கு இருந்த ஒரே தடை வந்து ரம்யா தான். ரம்யாவில் தான் நிறைய கேஸ் வாங்கிட்டு இருந்தான். இன்னும் ஒரு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதை தூக்கி போட்டு வெளியில் வான்னு இருக்காரு. அதை அவன் புரிஞ்சுக்கிட்டு வெளியில் வந்தான்னா இன்னும் கொஞ்சம் அவனுடைய கேம் வந்து மேம்படும், அவ்வளோதான். இந்த பக்கம் விக்ரம் பற்றி நமக்கு சொல்ல தேவையே இல்லை, அவன் வார வாரம் ஒரு கேம் கொண்டு போயிடுவான் அப்படிங்கிறது தான். கனியை பொறுத்த வரைக்கும் அந்த ராஜமாதா அந்த வேலை தான் போகும். எஃப்சிஏ வந்து எடுத்து எஃப்ஜேவை பாதுகாக்கணும். ஆனால் அந்த குரூப்பில் வந்து க க திரும்பவும் சபரி போய் நின்றுட்டான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேலே அவனை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மாறி மாறி குழப்பி விட்டுருக்காங்க. வீட்டில் உள்ளவனுடைய அந்த புரிதல் இன்றைக்கி நைட்லேருந்து ஆரம்பிக்கும். சரி, இன்றைக்கி வந்து நள்ளிரவு வீடியோ நம்ம போடுவோம். நைட்லேருந்தே அவன் அவன் ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிச்சிருவான், அடுத்த வாரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான முடிவுகள் போகும். அதுக்கப்புறம் நாமினேஷன் லிஸ்ட் அப்படின்ற மாதிரி இனிமேல் கிடையாது. ஏன்னா இனிமேல் எல்லாரையுமே கொண்டு வரதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. இது இதுக்கப்புறம் அவங்க முடிவு பண்ணுற அந்த ஒரு அஞ்சு பேர் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போவாங்க. அந்த அஞ்சு பேர் உங்களாலே இப்போ கெஸ் பண்ண முடியும், இந்த அஞ்சு பேர் தான் அந்த கடைசி நாள் இருப்பாங்க. அந்த அஞ்சு பேர் தான் வந்து அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேர் தான் வந்து வின்னர் ரன்னராக வருவாங்க. அந்த அஞ்சு பேர் அவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்கள தவிர பாக்கி எல்லாரையுமே வந்து இந்த இந்த அடுத்தடுத்த வாரங்களில் அவங்க வந்து தட்டி விட பார்ப்பாங்க. இவங்க இருக்கணும் இவங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா தட்டி விட்டுட்டு தான் வந்துகிட்டு இருப்பாங்க. அதனால் நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் தான் கொண்டு வருவாங்க. இனிமேல் வந்து இவன் இருக்கணும் அவன் இருக்கணுன்ற கணக்கெல்லாம் இல்லை. அவங்களுக்கு தேவை அந்த அஞ்சு பேரை தவிர பாக்கி எல்லாரையுமே கைட்டி விடணும். ரெண்டாவது வந்து அந்த அஞ்சு பேரில் அந்த ரெண்டு பேர் வராங்கல்ல, அவங்களுக்கு மக்களுடைய சப்போர்ட்டை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணணும். மேபி யாராக வேணா இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு பேர் சொல்லுவீங்க. அதனால தான் விஜய் சேதுபதியை வச்சு இந்த வீக்கில் ஒரு சில கேம் பிளே அவங்க பண்ணியிருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி ஓரளவுக்கு ஓகே தான். எல்லாத்தையுமே வந்து டீம் அவங்க சொல்கிறது தான் கேட்க முடியும். அவர் என்ன கமலஹாசனா என்னால் முடியாது. கமலஹாசனே வந்து ஒரு ஒரு ஒரே விஷயந்தான் ஏழாவது சீசனில் டிமாண்ட் பண்ணார். என்னன்னு வச்சிங்களேன், பிரதீப் இருக்கணும்னு அவங்க சொல்லிட்டாங்க டீமு, கமலஹாசன் முடியாதுன்ட்டார். இல்லை சார் இருந்து தான் ஆகணும்னு அவங்க டீம் சொன்னதுக்கப்புறம் கமலஹாசன் ஒரே வார்த்தை சொன்னார், அப்படின்னா நான் வெளில போகிறேன்ட்டாப்புல, அவ்வளோதான். கமலஹாசனே அந்த டீமை எப்படி மிரட்டினார் அப்படின்னா, ஒரு நாற்பது நாள் ஷோ போயிட்டு இருக்கும்போது நான் டீமை நான் இதை விட்டு வெளில போகிறேன்ட்டாப்புல, அவ்வளோதான் நம்மளால் பண்ண முடியும். பிபி டீம்கிட்ட போய் ஹோஸ்ட் வந்து இவ்வளோ தான் பேச முடியும். கமலஹாசனாலேயே நான் வெளியில் போகிறேன்னு தான் சொல்ல முடியும். விஜய் சேதுபதி அதெல்லாம் போய் பேச முடியாது, அவங்க சொல்கிறது தான் கேட்டாகணும். அதனால் விஜய் சேதுபதியை திட்டி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவ்வளோதான். இன்னும் அப்டேட்டுகள் இருக்குது, நம்ம தொடர்ந்து கொடுப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.